வணக்கம்
சார் வணக்கம். New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
தொழிலதிபரோடு உட்கார்ந்த மணி அவர்கள் தொழிலதிபர் கலந்துரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி.
அடா. ஓகே சார், என்ன இன்னைக்கு இளையராஜா ஒரு இது போட்டிருக்காரு பாத்தீங்களா?
ஆமா, இளையராஜா சார் வந்து ஏற்கனவே ஒரு பழைய இதுதான், ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி பண்ணுவார்ல, அந்த மாதிரி இந்த இப்போ வந்து குட் பேட் அக்லியில சில பாடல்கள் பயன்படுத்தியிருக்காங்க.
ம் ம்
அந்த பாடல்களுக்கு அவர்கிட்ட அனுமதி கேட்கலன்றாரு ஒண்ணு.
ம் ம்
இன்னொன்னு அதுக்கான நீங்க அதுக்கு ஒரு 5 கோடி ரூபாய் பணம் கேட்கிறாரு.
அது வந்து இவர் ட்விட்டு போட்டிருக்காரு.
ஆமா,
அது நியாயப்படி ஒரு ப்ரொடியூசர் போய் ஒரு இசையமைப்பாளருடைய படத்தை பார்க்கும்போது ஆடியோ கம்பெனி மட்டும் போய் பணம் கொடுத்துட்டு வாங்கிட்டா கரெக்ட் இல்லை.
அது வந்து
இவங்கள்ட்ட போய் அவங்க ஒன்றும் சொல்லிட போறது இல்லை. இவங்க போய் மரியாதை நிமித்தமா போய் இசையமைப்பாளரோ அல்லது ப்ரொடியூசரோ போய் நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன் சார், எனக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு தெரியுது.
இல்ல, இது வந்து நீங்க ஒரு விஷயம் நீங்க விளங்கிடணும். என்னன்னா, இந்த ரைட்ஸ் ஆடியோஸ் கம்பெனிகளுக்கா இளையராஜாக்கா
அது வந்து ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு சார் கோர்ட்ல.
கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு.
ஆமா,
இப்போ ஏற்கனவே அப்படிதானே உங்களுக்கு அந்த இந்த படம்
மஞ்சுமா பாய்ஸுக்கு வந்து
வந்து நீங்க வந்து ஆடியோ கம்பெனியில வாங்கிட்டாங்க.
ஆடியோ கம்பெனியில் பண்ணாலும் இவருக்கு போய் வாதாடி இவருக்கும் செட்டில் பண்ணிட்டாங்க.
இவர் மறுபடியும் வாதாடி கொடுத்துருக்காரு.
ஆமா, ஆனா
இப்போ எத்தனை, அதாவது ஒரு இதுக்கு ஒருத்தர் ரைட்ஸ் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட கொடுக்கலாம் சார். இப்போ தெருவில் போற நான் கொஞ்சம் வச்சிருக்கேன், நீங்க கொஞ்சம் வச்சிருக்கீங்க, அங்கே வச்சிருக்கீங்க, யாருக்கு தான் ரைட்ஸ் அது?
அதான் அது வந்து கோர்ட்டு முடிவு பண்ணணும். கோர்ட்டு என்ன சொல்லுதுன்னா இவர் வந்து
ஆமா, அது வந்து கோர்ட்டு முடிவு பண்ற வரைக்கும் இதை இது பண்ணக்கூடாது.
அது பண்ண முடியாம இருக்க முடியாதுல்ல. அப்புறம் எல்லா படத்தையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு, இவர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? இது நியாயமே கிடையாது.
அதை வந்து நீங்க வந்து இல்ல நீங்க வந்து ஒன்னை நீர்ல ஒன்ன யாருக்குன்னு ஒரு
இல்ல நீ இல்ல யாருக்கு கொடுக்கணும் சார்? அவருக்கு இவ்வளவு கேட்கறாங்க சார், உங்க ஆடியோ ரைட்ஸ் உங்க நீங்க சர்வீஸ் வாங்கினதுக்காக இருந்தாங்க, இவ்வளவு ரூபான்னு பிரிச்சு கொடுத்துருக்கலாம்.
ஆமா ஆமா,
அல்லது அவரு அப்படியே கேட்கல
அல்லது அந்த ஆடியோக்காரங்க அவங்களே வந்து சார் அவங்க கேட்பாரு சார், அவங்க ஒண்ணு கொடுத்துருங்க அப்படிம்பாங்க.
அப்படின்னு சொல்லணும்.
அரசியல்வாதிகள் சொல்லுவாங்கல்ல, இங்க ஒரு பெட்டி வச்சுட்டீங்களா, அங்க ஒரு பெட்டி வச்சிருங்க அப்படிம்பாங்க.
ஆமா
அந்த மாதிரி நீங்க இளையராஜாக்கு ஒரு பெட்டி கொண்டு போய் கொடுத்துருங்க சார், இல்லாட்டி அவர் கேஸ் போடுவாருன்னு சொல்லணும் அவர் ஆடியோ ரைட்ஸ்காரங்க.
ஆமா, அதே மாதிரி. ஆமா, நிச்சயமா நிச்சயமா.
இதில் நிச்சயமா இது பண்ண வேண்டியது யாருன்னா அஜித்தோ டைரக்டர், அப்புறம் வந்து அந்த மியூசிக் டைரக்டர்.
அது டைரக்டர் மியூசிக் டைரக்டர் நிச்சயமா கிரியேட்டர் அவர் தானே.
ஆமா, மியூசிக் டைரக்டர் தான் இதை சார் இதை வந்து ஆமா அவரே தான் இதை சார் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரலாம் சார், நீங்க வந்து இது பண்ணிருக்கீங்க. அதுல ஒண்ணும் இல்லை. அன்னைக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு பாடல் ஒண்ணு பாடிச்சு எந்த யாரோ அந்த கல்பனா, அது வந்து நீங்க பாடாதீங்கன்னா ரைட்ஸ் பிரச்சனை வரும்ட்டாங்க கேமராமேன் எல்லாமே சேர்ந்து.
ம் ம் ஆமா ஆமா.
அப்போ வந்து அது தெரியுது, அவங்களுக்கே தெரியுது. நீங்க மியூசிக் இல்லாம பாடுறதுக்கே நீங்க ரைட்ஸ் வரும்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆமா.
அப்போ வந்து இவருக்கு ஜிவி பிரகாஷுக்கு தெரியாதா? இவர் வந்து ரைட்ஸ் கேட்பாரு.
ஏன் இதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தெரியல. இப்ப ஜஸ்ட் now இப்பதான் மஞ்சம்மா பாய்ஸ்ல வந்து அந்த பிரச்சனை ஆகி ப்ரொடியூசர் அங்கேருந்து வந்து
ஆமா, மறுபடியும் கமலை மீட் பண்ணாங்க, மறுபடியும் இவரை மீட் பண்ணாங்க.
ஆமா பண்ணாங்க.
கமலை மட்டும் மீட் பண்ணா என்ன மீட் பண்ணக்கூடாதா? நான் என்கிட்ட தானே நீங்க ரைட்ஸ் இருக்கு அப்படின்னாரு இவரு.
இருக்கு. ஆமா ஆமா ஆமா.
இது ஒண்ணு உண்டு. இதை வந்து நீங்க என்னன்னா, இதை வந்து ஒரு டைரக்டருக்கு தெரிஞ்சிருக்கணும். டைரக்டர் செலக்ட் பண்ணிருப்பார், எனக்கு இந்த பாட்டு வேணும்னு சொல்லியிருப்பார். சரி, அதை வந்து இவர் வந்து ஜிவி பிரகாஷ் வந்து இவரை வந்து ராஜா சாரை பார்த்துருக்கணும்.
நீ போய் ஆ
இவரை பார்த்துட்டு இவருக்கு தெரியும்ல ராஜா சார் பார்த்தாகணும் முக்கியமா அப்படின்னு.
நிச்சயமா
அவரை பார்த்துட்டு நீங்க இல்ல சார் இந்த மாதிரி பாடல்களை பயன்படுத்தலாம் இருக்கு, நீங்க சொன்னீங்கன்னா அதை ஒரு தொகையை நாங்க கட்டிடுறோம் சார், என்ன சொல்லுங்க கேட்டுட்டு வந்திருக்கோம். கேட்டுட்டு வந்திருந்தா அந்த மாதிரி இல்லை. இவரும் என்ன பண்றாங்கன்னா படம் வந்து ஓடின பிறகு ஒரு ரைட்ஸுக்கு இவ்வளவு கேட்கிறாரு. இவரும் வந்து
பணம் அவருக்கு பணம் முக்கியம் இல்லை சார். அவர் என்கிட்ட வந்து கேட்காம பண்ணதுன்னு இல்ல, பணம் இருக்குங்க.
சார் பணம் முக்கியம் இல்லைன்னா இல்லைன்னா
5 ரூபா கேட்டாதான் நீங்க 2 ரூபா 1 ரூபா கொடுப்பீங்க.
பணம் முக்கியம் அப்படி இல்லைன்னா நீங்க இவர் தேவா என்ன சொல்றாரு, யார் வேணா பயன்படுத்திருக்கான்னு சொல்லிட்டாருல, அவருக்கு பணம் முக்கியம் இல்லையா?
ஆமா ஆமா. இவர் வந்து நான் வந்து ட்ரஸ்ட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன், மியூசிக் ட்ரஸ்ட் இல்ல, அவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு இருக்காங்களாம்.
எந்த ட்ரெஸ் இருக்கு அது அவங்க கொடுத்து வருதான்னு தெரியல, மியூசிக் தெரியல, அவங்க தான் சொல்றாங்க.
இல்ல இல்ல, வருது வருது. இன்னைக்கு காலையோட ஒருத்தர் செக் பண்ணேன். அவர் அந்த இதுல இருந்து உள்ள இவருக்கு ரைட்ஸ் வருது இல்ல, அதுல இருந்து உள்ளது அங்க வருதா.
ஆமா, ஒரு ஒரு எத்தனை சதவீதம் போகுது அதுல தெரியல.
ஆனா பசங்க படிப்பு அது எவ்வளவுன்னு தெரியல. அது வரு. ஆனா எல்லா ரைட்ஸும் அங்க வந்துகிட்டு இருக்கு.
ஓகே, தெரியல.
எவ்வளவு பர்சன்டேஜ் வருதுன்னு தெரியல. அங்க உள்ள பசங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த மியூசிக் டைரக்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு.
அது இல்ல, இது காசுக்காக நான் பண்ணல, என்கிட்ட நீ வந்து சொல்லல, என்கிட்ட வந்து மரியாதை நிமித்தமா சொல்லல. அது பிரஸ்டீஜ் இஷ்யூவா தான் அவர் பாக்குறாரு. இதை பணத்துக்காக இல்ல.
பாக்குறாரு.
நீ 3 கோடின்னு சொன்னாதான் அட்லீஸ்ட் நீ வந்து ஏதாச்சும் 1 கோடி அதை ட்ரஸ்ட்ல இதுல கட்டு அப்படின்னு சொல்லுவாரு.
பணத்துக்காக இல்லைன்னு சொல்லியிருக்காதீங்க.
இல்ல பணம் தான், பணத்துக்காகவும் இருக்கு, பணமும் முக்கியம், பணமும் தான் முக்கியம் தான்.
பணம் அவருக்கு ரொம்ப முக்கியம், பணத்துக்காக தான் அவர் பண்றாரு, பணம் முக்கியம். ஆனா அவருக்கு வந்து நிறைய
சரி, அப்படி இவர் தான் கேட்கறோம்னு தெரியல, அப்போ இவங்க தானே பண்ணணும்.
ஆமா, இவங்கதான். அதான் நான் சொன்னேன், அந்த மியூசிக் டைரக்டர் முதல்ல ஞாபகப்படுத்திருக்கோம், இல்ல சார் இந்த மாதிரி பண்ணாதான் உண்டு, இல்லாட்டி நாளைக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ஆமா. மத்த மியூசிக் டைரக்டர்னாலும் விட்டுருவாங்க. இப்ப தேவாவோ அது வேற ஏ ரகுமானோ பிஎஸ்லாவோ,
ஆமா, தேவா வந்து சொல்லிட்டாரு, தேவா சொல்லிட்டாரு, நான் நீங்க யார் வேணா இது பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டாரு தேவா சொல்லிட்டாரு.
அதான் அவர் பண்ணியிருக்காரு. அது மற்றவங்களுக்கு தெரியுது.
அதே மாதிரி இவங்க இருக்காங்க இல்லையா, இந்த ஏஆர் ரஹ்மான் கூட நீங்க வந்து யாரும் இந்த மாதிரி யாருக்கும் இது பண்ணல. ஏஆர் ரஹ்மான் அவர் என்னன்னா அதை குறிப்பிட்ட அந்த மியூசிக் டைரக்டர் மியூசிக் அந்த பயன்படுத்துறாங்க இல்லையா, நீங்க இந்த படத்துக்கு இதுதான் பயன்படுத்திருக்கீங்கன்னா அவர் முதல்ல அவங்க கிட்ட அனுமதி கேட்டணும், இந்த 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 ப்ரோக்ராம்ல இந்த பாட்டை நாங்க பயன்படுத்துறோம் அப்படின்னா முதல்ல உங்க கேட்டுருவாங்க. அதை கொடுத்துட்டீங்கன்னா இதுக்கு இவ்வளவு பணம் கட்டுங்க, நாங்க வந்துடும். அது வந்து உங்களுக்கு வெளியே யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அது கரெக்டா அந்த மியூசிக் டைரக்டர் யார் யாருக்கு எந்த பாட்டு பயன்படுத்துங்க அந்த பாட்டு வந்து அவங்க நிறுவனம் வந்து வாங்கி அனுப்பிடும். இது ஒண்ணு இருக்கு, இந்த மாதிரி இருக்கு.
ஓ
இது அது வந்து அதுல இவர் இருக்காரா என்னன்னு தெரியல, எனக்கு தெரியல.
இல்ல அது இருக்காரு. அந்த ரைட்ஸ் எல்லாம் பாக்குறதுக்குன்னே ஒரு டி நகர்ல ஒரு இது இருக்கு.
இல்ல, டி நகர்ல இருக்கு, நிறைய வக்கீல்லாம் வச்சிருக்காரு, சம்பாதிக்கிற காசு அங்கேயும் செலவு பண்றதுக்கு வச்சிருக்காரு.
ம்
அதுக்கு நான் டி நகர்ல எதுவும் வச்சிருக்காரு, ஏழைகள் தவிர எல்லாருக்கும் கொடுக்கறது வச்சிட்டு இருக்காருன்னு வைங்க, அது போயிட்டு இருக்கு.
ம் ம்
ஆனா இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க கூட நீங்க வந்து கமலுக்கே இது பண்ணிருந்தாங்க. அவரு இவர் பண்ணாரு, இளையராஜாக்கே பண்ணிருக்காரு, இவர் சார் இந்த ரஜினி கூட பண்ணிருப்பாரு, கூலி படத்துக்கு பண்ணாரு.
ம் ம்
அவர் பண்றாரு அப்படின்னு தெரியுது இல்ல உங்களுக்கு? கூலி படத்துக்கு
பாலசுப்ரமணியம் பண்ணாரு, அதை விடவா?
எஸ்பிபியே வந்து ஆரம்ப காலத்தில் இவருக்கு வந்து லைஃப் கொடுத்தவர், அதாவது ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்தவர்.
கொடுத்தாரு.
வந்து நீங்க சும்மா இருக்காம என்னுடைய மியூசிக் ட்ரூப்ல பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கதவை திறந்து விட்டார். இங்க வந்து ஒரு சுதந்திரமா நீங்க பாடி திரிவதற்கு ஒரு இது கொடுத்தவர். அவருக்கே இது பண்ணாருன்னா அது அந்த வேற மாதிரி சொல்றாங்க. அது அதாவது எஸ்பிபி பையனுக்கும் இவருக்கும் ஒரு சின்ன ஈகோ கிளாஸ்ல தான் அது வந்தது அப்படின்றாங்க.
ஓ
அது வந்து எஸ்பிபி கேட்டிருந்தா ஒண்ணும் பண்ணிருக்க மாட்டேன். ஈகோ அவருடைய பையன் சரண் தான் அவர் இவர்கிட்ட வந்து, ஆமா, அதுல வந்து அவர் கொஞ்சம் ஈகோ கிளாஸ் ஆச்சு.
அந்த அந்த ப்ரோக்ராம் நடத்தினது
அவர் இவர்கிட்ட கொஞ்சம் பெருசா மதிய மரியாதையோட பேசிக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது சின்ன பையன், அவனுக்கு தெரியாது.
இருக்கும். சின்ன பையன் தெரியாது.
உங்க நீங்க பார்த்து வளர்ந்த பையன் தானே அவன், அதை நீங்க எக்ஸ்கியூஸ் பண்ணிட்டு போலாம்.
ஆமா, பையனே நினைச்சிருக்கணும்.
நீங்க ஞானி சார், முற்றும் துறந்த ஞானி. முற்றும் துறந்த எல்லாம் துறக்கல நினைக்கிறேன், இன்னும் துறக்கல அவரு, அது எல்லாமே வச்சிருக்காரு, எல்லாம் எதுவும் துறக்கல, முற்றும் துறந்த ஞானின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது சில இடங்கள்ல எக்ஸ்கியூஸ் பண்ணலாம், சில பேர் கூப்பிட்டு இந்த மாதிரி ஏன்பா இது இப்படி பண்ணிட்டு போங்கப்பா அப்படின்னு போகலாம். அநேகமா இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா இருந்திருந்தா ஒருவேளை அவரு அப்பா இப்படி பேசுவார், நீங்க ஞாபகப்படுத்திருப்பாரு, அவர் ஞாபகப்படுத்திருப்பார்.
ஆமா, ஞாபகப்படுத்திருக்கணும்.
இப்ப ஜீவி ஏன் ஞாபகப்படுத்தலைங்கிறது எனக்கு இது.
கரெக்ட்.
இதை வந்து நீங்க மியூசிக் டைரக்டர் ஆமா அவருக்கு தெரியும், இது நீங்களே அந்த பயன்படுத்துறீங்க.
அதே துறையில இருக்கீங்க, அவரை பத்தியும் தெரியும். ஆடியன்ஸுக்கே தெரியும் தெரியுதா யாரு இருந்தா அது ரைட்ஸ் வாங்கியிருப்பாங்களா அப்படி முதலே கேட்டாங்க.
ஆமா ஆமா கேட்டாங்கல்ல, டேட்டில் கேட்டாங்க.
தேட்டர்ல கேட்டாங்க, அதை
அப்ப வந்து அந்த அளவுக்கு ராஜா அப்படின்னா பயப்படுறாங்க.
பயப்படுறாங்க.
இவர் வந்து நடுத்தருக்கு வந்துருவாரு, கூச்சல் போட ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு தெரியும்.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இது பண்ண வேண்டியதானே. அது வந்து டைரக்டருடைய தவறு, அந்த மியூசிக் டைரக்டருடைய தவறு. அவங்க தான் போய் ராஜாவை சந்திச்சு இது பணம் கொடுக்கணும் அல்லது மன்னிப்பு கேட்கணும். அது அவருக்கு சொல்றது நியாயம்தான்.
நிச்சயமா நியாயம்தான்.
அதாவது அவர்கிட்ட போயிட்டு நீங்க அதிகாரப்பூர்வமா போயிட்டு சார் இந்த மாதிரி ஒரு பயன்படுத்தலான் இருக்கோம், போனா அவரு வர வேண்டாம்னு சொல்ல போறது அப்படியா, சரி பயன்படுத்துங்க, நீங்க பார்த்து எவ்வளவு சொல்றீங்க நான் கொடுத்துட்டு போயிடுறேன், ஓகே இவ்வளவு கொடுத்துட்டு போயிடுறேன், கொடுத்து முடிஞ்சிருக்கும்.
ம். நிச்சயமா முடிஞ்சிடும். சாதாரண விஷயத்த பெருசு பண்ணியிருக்கீங்க.
சாதாரண ஒரு விஷயம். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பாட்டெல்லாம் பயன்படுத்துவோம், எந்த எந்த பாட்டு எல்லாம் பயன்படுத்துவோம்பா, அதுக்கு பிறகு பார்த்து ஒன்னா ஒரு நாள் உட்கார்ந்து அவர்கிட்ட பேசுவோம்னு நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அப்படிதான் இருக்கும். ஒரு நாள் எல்லாம் மொத்தமா எத்தனை பாட்டுப்பா, இது ஒரு பிட்டு, இது ஒரு பிட்டு, இது ஒரு பிட்டு, மொத்தம் இத்தனை பிட்டுப்பா, இந்த பிட்டுக்கு எவ்வளவு கேட்கிற போயிட்டு பிட்டுக்கு மண் சுமந்தவன் மாதிரி போய் கேட்டிருக்காங்க.
சரி,
இது என்னாச்சுன்னா அவர் வந்து வழக்கம் போல ருத்ர சாமியார் ஆயிட்டாரு.
ஆயிட்டாரு.
அவர் துறவி எப்படி நீ என்ன மதிக்காம வைக்கலாம்?
எப்படி என்ன மதிக்காம நீங்க போட்டீங்க?
ஏற்கனவே வந்து
ஒரு பாட்டுக்கே அவனை ஓட ஓட விரட்டினவர்.
ஆமா, கமல்கிட்ட சொல்லிட்டா என்கிட்ட சொன்னியா நீ அப்படின்னு தானே கேக்குறேன்.
ஒரே ஒரு பாட்டு.
என்ன பாத்தியா நீ?
ஆமா.
கமல் பார்த்தா கமலுக்கு என்ன இருக்கு, மியூசிக் நான் தானே போடுறேன் அப்படின்றாரு.
போடுறேன்.
கமலுக்கே நோண்டி இது பண்ணாரு அவரு.
ஆமா
அப்படி இருக்கும்போது நீங்க வந்து ஈஸியா பண்ண வேண்டிய ஒரு விஷயத்த என்னன்னா, இப்ப வந்து இது ஒரு சர்ச்சை, ஒரு பிரச்சனை, ஒரு இந்த சர்ச்சை ஒரு வகையா அந்த படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டின்னு வச்சுக்கோ.
ஆமா.
இருந்தாலும் கூட நீங்க மன்னிப்பு கேட்டு போய் நீங்க தட்சணை கட்டணும் இல்ல, அது ஒரு மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு வந்துருச்சுல்ல.
கட்டணும்ல, வந்துருச்சு.
அது வந்து 5,
எப்படினாலும் 5 கோடி புலி வயிற்றுல புளிய கழுவிட்டு இந்த நேரம் இளையராஜா வீட்டுக்கு போயிருந்தாலும் போயிருக்கலாம்.
ஆமா போயிருக்கலாம். ஏன்னா 5 கோடி இல்ல சார், பார்த்து சார் பண்ணுங்க சார், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார் அப்படின்னு அது அவருக்கு யார் யார் கூட இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு போயிட்டு கொஞ்சம் நின்று கொஞ்சம் போவாங்க நினைக்கிறேன்.
பார்த்து பண்ணி விடுங்க சார், தெரியாம செஞ்சுட்டோம்.
போயிட்டு உடனே போயிருவாங்க.
ஆமா, போயிடுவாங்க போயிடுவாங்க, ஹெல்ப் பண்ணுவோம்.
அவர் இவரும் போலாம், இப்போ ஜிவி பிரகாஷும் போலாம். ஏன்னா ஜிவி பிரகாஷ் போயிருக்கலாம்.
போலாம், பேசலாம், ஒன்றும் தப்பு
அவர் போனா நல்லது. ஏன்னா வந்து ஒரு சரி நல்லா சின்ன பையன் தான், அப்படி ஓகேப்பா இனிமே பார்த்து பண்ணிக்கோ அப்படின்னு அவர் கொஞ்சம் திறந்த அவருக்கு ஒரு நல்ல பெரிய மனசு இருந்தா இருக்கும் இருக்கும் நினைக்கிறேன்.
இருக்கு இருக்கு இருக்கும். அவர்கிட்ட என்னன்னா நேரா வந்து நம்ம கேட்கணும், அவ்வளவுதான்.
ஆமா, நேரடியா வந்து ஒரு சல்யூட் அடிச்சு நீங்க கேட்கணும்.
சொல்லிட்டு
அது அந்த ஒரு கோபம் தான் அவருக்கு.
ஆமா.
என்னடா என்ன அவன் ஒரு பாடி என் பாட்டை எடுக்கிறான் போடுறான், மரியாதையை மதிக்கவே மாட்டேங்கிறான், ஒரு பயலும் மதிக்க மாட்டேங்கிறான், காசும் தர மாட்டேங்கிறான் அப்படின்னு ஒரு இதுதான். எம்பியா வேற இருக்கும், ஆளுங்கட்சியுடைய எம்பியா வேற இருக்கும், பிஜேபியுடைய எம்பியா இருக்கும், நமக்கிட்டே பயப்படலைன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி அவரை கொஞ்சம் நெத்தடி அவர் இது பண்ணிட்டாரு.
ஆமா, இருக்கும் இருக்கும். எப்படி அது
ஏற்கனவே வழக்கறிஞர்கள் நிறைய அவருக்கு கியூ கட்டி இருக்காங்க கூட.
சரி, எனிவே
இனிமே இதை வந்து நல்லபடியா இனிமே போயிட்டு அமைச்சு கொடுத்துருங்க.
முடிச்சு கொடுத்துருங்க.
போயிட்டு அவருக்கு என்ன தட்சணை கட்டு ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டு வந்துருங்கப்பா.
என்ன?
போயிட்டு ஒரு சலாம் குலாம் போட்டு வாங்க.
வணக்கம், நன்றி.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.